இங்கு எனது கரத்தினில் தென்படுவது என்ன? இந்த வெள்ளை வண்ணமுடைய வஸ்திரமா அல்லது இதனில் படிந்துள்ள இக்கருவண்ணத்து கரையா? உண்மையில் உரைத்தால் தமது கவனம் இந்த கரையில்தான் முதலில் பதிந்திருக்கும். அது இயல்பே, அதில் மாற்றமில்லை. வெகு சிலர் மட்டுமே இந்த வஸ்திரத்தை ஒருவர் முயற்சி செய்து இதை சுத்தம் செய்ததாக எண்ணுவர். ஆனால் பெரும்பாலானோர் இதில் உள்ள கரையினில் மட்டுமே தமது கவனம் பதிப்பர். அதன் காரணத்தினை சிந்திப்பர். அதற்கு நிகரானதே நமது சுய அடையாளமாகும். நமது நற்செயல்கள் நிறைய இருப்பினும் நாம் ஆற்றும் ஒரு தீய செயல் கூட கரையாக படிந்துவிடும். சிந்தியுங்கள். குளுமை அளிக்கும் சந்திரன் தூய வெள்ளை ஒளியினை அளிக்கின்றது. அதனை நாம் காணும் முன்னர் அதன் கரையே தென்படுகிறது. அதில் படிந்த கருமையையே சிலர் காண்கின்றனர். ஆகையால் மிக குறிப்பாக நற்சிந்தனைகளை உடையோருக்கும் உபகாரம் செய்வோருக்கும் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கவனமாக இருங்கள். ஏனெனில் தாம் ஆற்றும் ஒரு தீய செயலும் நிரந்தர உதாரணமாக மாறிவிட நேரலாம். ராதா.